கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்றாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த நாளிலே இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற, இந்த வார்த்தையை நம்புகிற, இந்த வார்த்தையாக இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உனக்கு மேய்ப்பனாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவர் நமக்கு மேய்ப்பராய் இருக்கிறார். வேதத்தில் பார்க்கிறோம், தன்னுடைய மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி ஆடுகளாய் இருக்கிற நமக்கு நம்மளுக்காக அவர் ஜீவனை கொடுத்த நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நமக்காக நம்மளுடைய உறவினர்கள், நம்ம நம்புகிற நண்பர்கள், நம்ம நம்ம கூட இருக்கிற மனுஷர்கள் சொல்லலாம், நான் உன் கூடயே இருக்கிறேன், நான் உன் கூடயே இருப்பேன், உனக்காக நான் எல்லாத்தையும் செய்வேன்னு சொல்லி அவங்க ஒருவேளை நாவில் அறிக்கை பண்ணலாம். ஆனால் நமக்காக ஜீவனை கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. அவர்தான் தன்னுடைய ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுத்த நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி. அப்படி சொல்லுகிற தாவீது அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு மேய்ப்பனாய் இருந்தான். தன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பனாய் இருந்த தாவீது தன் ஆடுகளுக்கு பிரச்சனை வரும் பொழுது, தன் ஆடுகளை போராட்டம் வரும் பொழுது, வேறு மிருகங்களின் நிமித்தமாய் தன்னோட ஆடுகளுக்கு ஆபத்து வருகிற நாட்களில் தன்னுடைய ஆடுகளை, மந்தையில் இருக்கிற ஆடுகளை பாதுகாக்கும்படியாக தாவீது ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருந்தான். ஒரு விசை சிங்கம் வந்தது, ஒரு விசை கரடி வந்தது, இதே மாதிரி நிறைய மிருகங்கள் எழும்பினாலும் தன் ஆடுகளை மேற்கொள்ளாதபடிக்கு தன்னுடைய ஆடுகளுடைய ஜீவனை பாதுகாக்கும்படியாக, தன் மந்தையை காக்கும்படியாக நல்ல மேய்ப்பனாய் தாவீது இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது அவனே நல்ல மேய்ப்பன். தன் ஆடுகளுக்கு எப்போ பசிக்குது, எப்போ என்ன தேவையாக இருக்கிறது, எப்போ தன் ஆடு பலவீனப்படுகிறது என்று சொல்லி எல்லா சூழ்நிலையிலையும் தாவீது தன் ஆடுகளை பார்த்து கொண்டிருந்த நல்ல மேய்ப்பனாக இருந்தான். தாவீதே ஒரு மேய்ப்பன். ஆனால் அதே மேய்ப்பனாக இருந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பனாக இருக்கிற தாவீது சொல்லுகிறான், எனக்கு ஒரு மேய்ப்பன் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு மேய்ப்பராக இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், கர்த்தர் எனக்கு மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி அந்த சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நமக்கு மேய்ப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான்.
தன்னுடைய மந்தையை காக்கும்படியாக, தன்னுடைய ஆடுகளை காக்கும்படியாக தாவீது தன்னுடைய ஆடுகளுக்காய் பிரயாசப்பட்டிருந்திருக்கலாம். தன்னுடைய ஆடுகளுக்கு மேற்கொள்ளாதபடிக்கு, மற்ற மிருகங்கள் மேற்கொள்ளாதபடிக்கு பிரயாசப்பட்டிருந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா, உங்களையும் என்னையும் அவர் ஜீவனோடு வைத்திருக்கிறார் அப்படின்னா அவர் ஜீவனை கொடுத்ததுனால் மாத்திரம்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேய்ப்பனாயிருந்து அவர் ஜீவன் நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக, நம்மளுடைய மீறுதல்களுக்காக நம்ம என்னைக்கோ மரித்திருக்க வேண்டிய நம்ம ஒரு ஆட்டை போல, வாயை திறவாத ஒரு ஆட்டை போல அவர் நமக்காய் ஜீவனை கொடுத்தவர். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உலகத்திலிருந்து நம்மளை வேறு பிரித்திருக்கிறார். அன்னைக்கு தாவீதை கர்த்தர் ஆடு மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பனாய் இருந்த தாவீதை கர்த்தர் வேறு பிரித்து நான் இவனை தான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி அபிஷேகம் பண்ணினார். அதனால தான் தாவீது சொல்கிறார், எனக்கு ஒரு மேய்ப்பர், எனக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அவரே என் மேய்ப்பராக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அதே போல் நம்மளையும் பாவத்திலிருந்து, உலகத்திலிருந்து, வேண்டாத காரியங்களிலிருந்து, அக்கிரமமான காரியங்களிலிருந்து, தேவன் இருக்கிற அருவருப்பான காரியங்களிலிருந்து, உலகத்திலிருந்து நம்மளை அவர் வேறு பிரித்திருக்கிறார். நம்மளை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். நம்மளை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்ம மேலே ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தாவீதை போல உங்களுக்கும் எனக்கும் அவர் மேய்ப்பராக இருக்கிறார். இந்த நாளில், இந்த நாள் முழுதுமாய் நம்மளை பாதுகாக்கிற நல்ல மேய்ப்பனாய் நம்மளோடு கூட இருக்க போகிறார். ஆமென்.